Sunday ஆனாலே நான்வெஜ் சாப்பிட்டு பழகிருப்போம். அதுவும் இன்றைக்கி பேச்சலர் சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறேன். பேச்சலர் சிக்கன் கிரேவி அப்படின்னா யார் வேணாலும் இது சிம்பிளாக சமைச்சிக்கலாம். இதுக்கு சிக்கன் மசாலா கூட தேவை கிடையாது. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம்ன்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதும் இதில் கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், இதில் காஞ்ச மிளகாய், இது கூடயே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. வெங்காயம் நல்லா வதங்க வந்ததும் பெரிய தக்காளியாக 2 சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூடயே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ மிளகாய்த்தூள், மல்லித்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் இது மட்டும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போனதும் இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுடுங்க. இந்த சிக்கன் கூடயே சிக்கனும் நல்லா சாஃப்டாக இருக்கணும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துருக்கேன். இதுவே போதும். இதை நல்லா இதை கூட கலந்து விட்டுடுங்க. சிக்கன்லேருந்தே தண்ணி ரிலீஸ் ஆகி அதுவே நல்லா வெந்து வந்துடும். நல்லா பெரட்டி விட்டு மூடி போட்டு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துருங்க. கிரேவி கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு இன்னும் உங்களுக்கு தேவைன்னா இன்னுமே நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஃபைனலாக 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடுங்க. ஃபைனலாக இதில் கை நிறைய கொத்தமல்லி கீரை போட்டு கலந்து எடுத்திங்கன்னா அட்டகாசமான பேச்சுலர் சிக்கன் கிரேவி ரெடி. இதை சாதம் சப்பாத்திக்கெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.